Hi friends, welcome to kurinji.com. Idli தோசைக்கு மாற்றா டிஃபனுக்கு ரொம்ப சூப்பரான, அதே சமயம் உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா லேயர் லேயரான ஒரு பரோட்டா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கோதுமை மாவும் மைதா மாவும் சேர்த்து கூட இந்த பரோட்டா பண்ணலாம். அல்லது முழுக்க முழுக்க மைதா மாவுலேயும் இந்த பரோட்டா செய்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா மாவு பிணைஞ்சிக்குங்க. இதிலே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து பிணைஞ்சிக்குங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்க்கல, அதனால் இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2 சொட்டு அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து இது கூட சேர்த்துருக்கேன். லைட்டான ஒரு எள்ளு மஞ்சள் தூள் சேர்க்கும்போது அந்த கலர் பார்க்க நல்லாயிருக்கும் பரோட்டாவுக்கு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்கூல் திறக்க போது நமக்கு ஸ்கூலுக்கு என்ன லஞ்ச் கொடுத்து அனுப்புறதுன்னு மண்டையை பிச்சுப்போம். அந்த டைம்லலாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கே இந்த பரோட்டா செய்து அனுப்பலாம். ஏன்னா இதுக்கு நம்ம தனியாக எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா பிணைஞ்சிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு மாவை பிணைஞ்சி நமக்கு எந்த அளவுக்கு டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இதை ஊற விட்டுடலாம். நீங்கள் 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் ஊற வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும், ஒரு பல்லு பூண்டு, காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் அந்த சாட் மசாலா கூட சேர்க்கலாம், அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ஒரு பொடி போதுங்க, இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த எள்ளு சேர்த்து செய்யும்போது இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடி ரெடி பண்ணிட்டோம்னா இதை நீங்கள் சுடு சாதத்தோடு போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாகவும் இந்த பொடியை நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதை செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த மாவை திரும்ப நல்லா எடுத்து ஒரு வாட்டி பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி பேடாக போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மாவுக்கு 4 பேடா கிடைக்குங்க. இப்போ இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நல்லா வந்து கோதுமை மாவு தொட்டி நைஸாக திரட்டிக்கங்க. உங்களால் எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். இந்த பரோட்டா மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட். இது குழந்தைங்க கூட செய்கிற அளவுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் அந்த லேயர்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிட்டு இதுக்கு மேலே நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் தடவி விட்டுக்கலாம். நீங்கள் நெய் சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி மெல்ட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க.
நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நெய் தடவிட்டு இந்த மாதிரி மசாலா பொடி தூவி நம்ம பரோட்டா செய்து கொடுத்தோம்னா அவ்வளோ வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் எண்ணெய் தடவி கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை பொடியை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தூவிட்டு இதை நம்ம இப்போ விசிறி மடிப்பு மாதிரி மடிக்க போகிறோம். இந்த மாதிரி எடுத்து மாவு மேலே வச்சோம்னா அழகாக அந்த விசிறி மடிப்பு வருது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு பரோட்டா பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த லேயர்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம எத்தனை மடிப்பு மடிக்கிறோமோ அத்தனை லேயர் நமக்கு கிடைக்குங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு மடிக்கிறதுனால வெந்து எடுக்கும்போது அந்த லேயர்ஸ்லாம் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா பக்கமே நம்ம நேராக வச்சு ரோல் பண்ணும்போது அந்த லேயர்ஸ்லாம் அழகாக மடிப்பு மடிப்பாக வரும். இப்போ இதில் நம்ம தடவி இருக்க மசாலா எதுவுமே வெளியும் வராதுங்க. இப்போ இதை கையால் நல்லா ஒரு வாட்டி தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி திரட்டுற குழவி வச்சு ஓரளவுக்கு மெலிசாக திரட்டிக்குங்க. அதாவது ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி திரட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் திரட்டி உள்ளே வந்து அந்த பொடியை வச்சு பரோட்டா ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு கப்பு மாவுக்கு 4 பரோட்டா வருங்க. இப்போ நம்ம இதை சுட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் சுட்டு எடுக்கிறதுனால சுட்டு எடுக்கலாம், அல்லது எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் கடாயில் போட்டிருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் அதுக்கப்புறமா எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. அந்த லேயர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே அழகாக பிரிஞ்சு வரும். அது வெந்து வர வர அந்த லேயர்ஸ்லாம் தானாகவே நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பரோட்டா. இதுக்கு நீங்கள் சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெங்காய பச்சடி இருந்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளை கிச்சன்லேருந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் ரெசிபி தான். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசையே அல்லது சப்பாத்தியே செய்து கொடுக்காம அதே கோதுமை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த பொடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அந்த ஒரு பூண்டு சேர்த்தது இந்த பூண்டு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் தடவி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு அந்த லேயர்ஸ்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மேலே அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட மசாலா பரோட்டா ரெடிங்க. அந்த லேயர்ஸ்லாம் வெந்து வரும்போது அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இது மாதிரி நம்ம மீதி இருக்கிற பரோட்டாவையும் சுட்டு எடுத்துடலாம். எல்லா பரோட்டாவையும் சுட்டு எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி கையால் அடித்து விட்டோம்னா அந்த லேயர்ஸ்லாம் நல்லா தனியாக தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த பரோட்டா பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து சாப்பிட்றதுக்கு கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ எல்லா பரோட்டாவும் சுட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கையால் அடித்து விட்டுக்கலாம். பரோட்டாவை அடிக்கும்போது அந்த லேயர்ஸ்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இது கையில் எடுக்கும்போதே தெரியுது பாருங்கள் இந்த பரோட்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.